இந்த மாம்ச சிந்தை அப்படின்னா என்ன அப்படின்னா, இயல்பாகவே ஒரு மனிதன் தனக்குள்ளே பெற்றிருக்கிற மனது. ஒருத்தர் ஒரு வேத வல்லுநர் சொல்றாரு, இன்பங்களை தேடி திரிகிற மனது, பிளஷர் சீக்கிங் மைண்ட். ஒரு மனிதனுக்கு இன்பங்களை தேடி தேடி அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிற உந்துதல் ஒரு மனிதனுடைய மனதிலே இருந்தால் அந்த மனிதன் இயல்பான மனிதனாக இருக்கிறான். அவன் மாம்ச சிந்தை உள்ளவனாய் இருக்கிறான். சரி, அது சகஜம் தானே, இன்பங்களை தேடி அனுபவிப்பதிலே என்ன சிக்கல் இருக்கு, அதுல என்ன தவறு, எல்லாரும் அப்படிதானே இருக்கிறோம்? அப்படி கிடையாது. நலமானதை தேடுகிற மனம், இன்பங்களை தேடுகிற மனம், ரெண்டுல எது வாழும்? ரைட். அப்ப நலமானதை தேடுவது என்பது வேறு, இன்பங்களை மட்டுமே தேடுவது என்பது வேறு.